இப்போ வடகிழக்கு மூலை என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஈசானிய மூலை அப்படிங்கிறது ஒரு நீரோட்டம் மிகுந்த மூலையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு தகவல் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக, ஆமாம், நிச்சயமா.
இதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி அமைக்கிறத எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அந்த வடகிழக்கு மூலை என்கின்ற ஈசானிய மூலையில் தெற்கு பக்கமாக பார்த்த மாதிரி அமைச்சிடுறாங்க.
ம்.
அப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, மீன் தொட்டி அங்கே வைக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ நீரோட்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நீரோட்டமாக வைக்கிறதுக்கு வேற எதுவுமே நம்மக்கிட்ட வாய்ப்புகள் குறைவானதாக இருக்குது.
ஆமாம்,
அப்போ அந்த விஷயத்தை ஐயா எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக.
இது எது சரியான புரிதல்?
இல்லை, அங்கே வைக்கிறதுனால, ஏன்னா அது வந்து ஜலமூலங்க அப்படிங்கிறதுனால அவங்க அப்படி திங்க் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஒரு தப்பு இல்லை, வைக்கலாம்.
ம்.
அது வந்து தெற்க பார்த்து வச்சாலும் சரி, இல்லை மேற்க பார்த்து வச்சாலும் அந்த மூலையில் வைக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வைக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மீன் தொட்டி ஏன் அவங்க வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்கன்னா, அதுக்கு நிறைய இப்போ வந்துருச்சு. அதுக்கு ஃபுட்டு, அதுக்கு ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறமா அந்த ஒரு ஆக்சிஜனு, அந்த பபுள் வர மிஷினு, மோட்டார், இதெல்லாம் பழுதடைஞ்சிருச்சுன்னா எல்லாத்தையும் அங்கேயே போட்டு வச்சுருவாங்க.
ஆமாம். ஓ, அதனால.
அப்போ அங்கே வந்து ஈசானியன்றது ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டிய இடம்.
ம் ம்.
இது சேர்ந்துடும். இது நம்ம அவங்க சொல்ல முடியாது போயிட்டு. அதில் வைக்கவே வைக்காதன்ட்டா பிரச்சனை இல்லை பாருங்க.
ஆமாம்.
அங்கே எதுவும் அவங்க சேர போகிறதில்ல. பெருக்கும் போது அவங்க யாருமே அதை வந்து பெருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல விட்டுட்டு தான் பெருக்குவாங்க.
ஓ,
அங்கே பல டஸ்ட்டு சேர்ந்துட்டு அங்கே ஒரு குட் வைப்ரேஷன் இருக்காது.
சரி சரி
அங்கே ஒரு எதிர்மறை ஆற்றல் அங்கே கிரியேட் ஆயிரும். அதுக்கு தான் அது வந்து வைக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது.
சரி.
சுத்தமாக வச்சுக்க முடியும்னா வைக்கலாம்.